வணக்கம் நண்பர்களே. தலைவர்கள் INMல வர தலைவர்களை பற்றி நம்ம அதாவது புக்கில் இல்லாத எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை பார்க்குறோம். அதாவது புக்கில் இருக்குது, அது இல்லாமல் முக்கியமான தலைவர்கள் மட்டும் அவுட் சோர்ஸ்லேருந்து பார்க்கறதுக்காக அதை குரூப் 2 யூஸ் ஆகும், குரூப் 1 யூஸ் ஆகும், ஆர்டிகல் எழுதும்போது யூஸ் ஆகும். அது இல்லாமல் அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கன்னா அது வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் மெயின்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கொஸ்டின் வந்து பேஸ் பண்ணும்போது நீங்களே உங்களுக்கே தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயத்தை கேட்குறாங்க, தெரியாத விஷயத்தான் கேட்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் எல்லா தலைவரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் பெரும்பாலும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தலைவரை மட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ INMல வரும்போது பார்க்கும்போது நீங்கள் தலைவர்களை பற்றி நிறையா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எடுத்து போகிறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு தலைவர் மட்டும் பார்க்குறோம்ல. அப்போ வந்து இப்போ பார்க்கும்போது யாரை பார்க்குறோம் அப்படின்னா V.O.Chidambarampillai அவரோட பற்றி நான் பார்க்குறேன். உங்களுக்கு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. V.O.Chidambarampillai அப்படின்னா முதல் சொல்கிற வார்த்தை ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்க, கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு V.O.Chidambarampillai அப்படின்னு நம்மளுக்கு சொன்ன உடனே யார பேர் வரும் நம்மளுக்கு, கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்ற பேர் தான் அவங்களுக்கு நம்மள டப்புன்னு அறிஞ்ச தெரிஞ்ச ஒரு வேடாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டுக்கிறாரு அந்த கப்பலை வாங்கி விடுறதுக்காக. அந்த 25 40 லட்சம் பணத்தை ஒன்றாக்கி 2 கப்பலை வாங்கி விட்டுக்கிறார். அதனால தான் அவர் வந்து கப்பல் ஓட்டி தமிழ்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து புக்கில் இருக்குது, ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸ்கூல் புக்கில் இல்லாத விஷயத்தான் இங்கே அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஜஸ்ட் இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அவுட் சோர்ஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் இவர் வ.உ.சியை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிடணும், ஓகேவா? தினமும் ஒரு தகவலை பார்க்கும்போது தலைவரை மட்டும் பார்க்கணும் நம்ம. அதில் முக்கியமான தலைவர் தான் நம்ம பார்க்குறோம். இதுவே முக்கியம். இது இவரே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவரை விட இன்னும் நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. அதான் கண்டினியூவாக ஒன் பை ஒன்று நம்ம பார்க்கலாம். சரி வாங்க. அப்போ V.O.Chidambarampillai எங்கே பிறந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் திருநெல்வேலி. எங்கே? ஒட்டப்பிடாரம் திருநெல்வேலியில் பிறந்துக்கிறாரு. அப்போ எப்போ பிறந்தாரு? 1872 செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி பிறந்துக்கிறாரு. புரியுதுங்களா? இவர் வந்து ஒரு வழக்கறிஞர். யார் இவர்? வழக்குரைஞர், தெரிஞ்சுங்க. அவங்க அப்பா பேர் உலகநாதன் பிள்ளை, அம்மா பேர் வந்து பரமாயி. அப்போ உலகநாதன் பிள்ளை அவங்க அப்பா இருக்கிறார்ல, அவரும் வழக்குரைஞர் தான். அவரை பேஸ் பண்ணி தான் இவரும் படித்து அதே வழக்குரைஞர் தொழில் தான் இவரும் பண்ணிக்கிறார். அவங்க அப்பா எப்படி வழக்கறிஞர் இருந்தாரோ இவரும் அதே போல படித்து அவரும் வழக்கறிஞர் தான் இருந்துக்கிறாரு. சரிதானா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனோட வீரத்தெல்லாம் பார்த்து மக்களை சொல்லத்தெல்லாம் கேட்டு, அவர் கூட இல்லை, அவர் கூட அவங்க மக்களை சொல்லத்தை பார்த்து அவர் அந்த தியாக உணர்வு, போராட்ட குணம் இதெல்லாம் வந்தது காரணம் ஏன்னா கட்டபொம்மனோட அவருடைய செயல்பாடுகளை கேட்டு அறிஞ்சு பார்த்துங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அவர் ஒன்றும் கூடவே இல்லை, இல்லை அவர் கூடவே இருந்தாரா, இல்லை போராட்டத்துக்கு அவர் கூட போனா அப்படிலாம் கிடையாது. அந்த அவருடைய பேச்சு அந்த அந்த மக்கள் ஊர் மக்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய திருநெல்வேலி தானே அவர், இவரும் திருநெல்வேலி தானே. அப்போ அவர் வந்து பார்க்கும்போது அந்த மக்கள் சொல்கிறத கேட்டே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அளவுக்கு தியாக உணர்வும் போராட்ட குணமும் இவருக்கு வருது. இந்தியா வந்து விடுதலை அடையணும், மக்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டம் பண்ணி நம்ம வெற்றி அடையணும், நாடு வந்து சுதந்திரம் அடையணும், மக்கள் கஷ்டப்படக்கூடாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போட்டி உணர்வு வர்றதுக்கு காரணம் முக்கியமான நபர் பார்த்தா வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் கூட இல்லை, ஆனால் அவரை பற்றி கேள்விப்பட்டுக்கிறார். சுற்றுச்சூழலில் இருக்கிற மக்கள் பேசுவாங்கல்ல, இப்போ ஒரு ஊரில் இருக்கிறனா சுற்றுச்சூழல் வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படிலாம் இருந்தார், இப்படி ஆங்கிலேயர் எதிர்த்து நின்னார், இறந்துட்டாரு, தூக்கில் போட்டாங்க, புரியுதுங்களா? ஆங்கிலேயர் எப்படிலாம் எதிர்த்து நின்னாரு, கடன் வரி கட்ட முடியாதுன்னு சொன்னாரு, அப்படிலாம் அந்த அதெல்லாம் சொல்லும் போது அவருக்கு வந்து எப்படி இருக்குது, அந்த தாக்கம் உண்டாகுது. அதுதான் யாருடைய காரணமாக, வீரபாண்டிய கட்டபொம்மன் காரணமாக தான் இவர் V.O.Chidambarampillaiக்கு போராட்ட குணம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1906 சென்னைக்கு வந்து வ.உ.சி வராரு. அப்போ வந்து சந்திக்கிறார். யாரை சந்திக்கிறார்? பாரதியார் சந்திப்பார். பாரதியார் இவரும் நண்பர். யார் யார்? V.O.Chidambaram பிள்ளையும் பாரதியார் நண்பர். கதையை வந்து இப்போ சொல்லத்தை வந்து கதையாக கோர்வையாக வச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் நிற்கும். சரிண்ணா? அப்போ தெரிஞ்சுங்க. சரி, ஓகே. V.O.Chidambaram pillai வந்து பாரதியாரோட ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்டு தான். அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிப்பாங்க. சென்னைக்கு வந்தாருன்னா பாரதியார் வந்து சந்திக்காமல் இவர் போக மாட்டார். அதாவது வந்து 1906 குறிப்பிட்டு சொல்லிக்கிறாங்க. 1906 சென்னைக்கு வந்துக்கிறாரு. அப்போ வந்து சந்தித்து யார் சந்திக்கிறாரு? பாரதியாரை சந்திச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவர் வந்து பாரதியார் சந்தித்தனால அவருக்கு என்ன வந்தது? இந்த கூற்று ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கூற்றை பாருங்களா. என் உள்ளத்தில் மின்மினி பூச்சி போல் ஒளிந்து கொண்டிருந்த தேசாபிமான நெருப்பு விளக்கு போல் ஒளிர்விட்டு பிரகாசித்தது. தேசாபிமான தேசப்பற்று அவர் வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறார் நல்லா அந்த அவர் மனசுக்குள்ள. பாரதி கிட்ட பேசும்போது அது பொங்கி எழுது, புரியுதுங்களா? இங்க பாருங்க, என் உள்ளத்தில் மின்மினி பூச்சி போல் ஒளிந்து கொண்டிருந்த, ஒளிந்து கொண்ட அடக்கமா இருந்த தேசாபிமான அப்படின்னா தேசாபிமானம்னா தேசப்பற்று, புரியுதுங்களா? நெருப்பு, தேசப்பற்று நெருப்பு வந்து தேசாபிமானமான நெருப்பு விளக்கு போல ஒளிர் விட்டு பிரகாசித்தது. இவர்கிட்ட பேசுறதுனால, பாரதியார்கிட்ட பேசுறதுனால விளக்கு போல ஒளிர் விட்டு பிரகாசித்தது. அவர் அந்த அளவுக்கு பேச்சு வீரமுக்கிய பேச்சா இருக்கும். பாரதியார் பேசும்போது ஒரு துடிப்பு ஏற மாதிரி தான் பேச, இளைஞர்களோட மனதில் ஒரு முறுக்கு ஏறும், அப்படியே அந்த அளவுக்கு போராட்ட குணம் வரும். நம்ம நாடு, நம்ம மக்கள், நம்ம நாடு, உயிரும் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு போராட்ட குணம் வர்றதுக்கு அந்த அளவுக்கு அவர் பேசுவார். வீரமான பேச்சா பேசுறதான் பாரதியார். அந்த மாதிரி தான் அவர் பேசுறதுனால இவருக்கும் அந்த மாதிரி விளக்கு போல ஒளிர் விட்டது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது யார் சொன்னதுன்னா வ.உ.சி அவர்கள் சொல்லிக்கிறாங்க. சரிதானே? அடுத்தது வாங்க, 1906 சுதேசி கப்பல் நிறுவனம். சுதேசி கப்பல் நிறுவனம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 1906 சுதேசி கப்பல் நிறுவனத்தை யார் நிறுவனார்? V.O.Chidambarampillai நிறுவுறார். அது மூலியமாக தான் 2 கப்பல் விடுவார். அதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் இதை கொடுக்கல, அதெல்லாம் புக்லேயே, ஸ்கூல் புக்லேயே இருக்குது. சரி வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1906 கல்கத்தா, 1907 சூரத்து, ரெண்டுத்துலேயும் காங்கிரஸ் மாநாடு நடத்துவாங்க. அவங்க தெரியுங்களா? காங்கிரஸ் மாநாடு வந்து எண்டிங்கில் எப்போ மாநாடு நடக்கும், டிசம்பர் மாதம் மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுக்கு வழி நடத்தி, அதாவது மக்களை ஒன்று கூட்டி திட்டம் இல்லை அந்த மாதிரி ஒரு பங்கு செய்வாங்கல்ல, அதில் இவரும் பங்கு அதே மாதிரி பங்காற்றுகிறார். 1906 கல்கத்தா மாநாட்டிலையும் பங்காற்றுகிறாரு, 1907 சூரத் மாநாட்டிலையும் பங்கேற்றுகிறார். பங்கேற்றனா ஜஸ்ட்டு போயிட்டு வரல, மக்களை ஒன்று திருத்தி மாநாட்டுக்கு ஒரு மக்களை ஒன்று திருத்தி மாநாடு எதுக்கு போகிறாங்க? இப்போ கட்சிக்கார மாநாடு போகிற எதுக்கு போகிறாங்க? நம்ம கட்சியோட வலிமையை காட்டணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே போல் அப்போ மீட்டிங் போடும்போது எதுக்குன்னா இந்திய மக்களுடைய பெருமையை அதோடைய போராட்ட குணத்தையும் மக்களுடைய வீரத்தையும் வெளிப்படுத்தணும், ஆங்கிலேயர் பயப்படணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணுவாங்க. அதே மாதிரி மாநாட்டை கூட்டி அந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, பேசுகிறாங்க, இது மாதிரி தீர்மானம் கொண்டு வருவாங்க, இதெல்லாம் செய்ய போகிறோம், இதெல்லாம் செஞ்சு முடிச்சோம், அதெல்லாம் பேசுவாங்கல்ல மாநாட்டில். அதுதான் அந்த மாநாடு. அதுக்காக தான் அந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான நபராக இருந்துக்கிறார். அதுக்கப்புறம் 1908 கோரல் மில், இது புக்கிலே இருக்குது. 1908 கோரல் மில்லு வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவா பத்மநாபம் 3 பேரும் போராட்டம் பண்ணுவாங்க. இந்த போராட்டத்துக்கு வந்து கைது பண்ணுவாங்க. இவரை யாரா 1908 கோரல் மில்லில் போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து வ.உ.சி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாபம் 3 பேருமே கைது பண்ணுறாங்க. இந்த கைது பண்ணும்போது தான் இரட்டை ஆயுள் 40 வருஷம் கொடுக்குறாங்க. யாருக்கு? வ.உ.சி அவர்களுக்கு. அதை 6 ஆண்டா குறைச்சிருவாங்க. அப்புறம் மேல்முறையீடு பண்ணுவாங்க, அதை 6 ஆண்டா குறைச்சிருவாங்க. ஆனால் சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 வருஷம் கொடுத்துருப்பாங்க, அவருக்கும் குறைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் தான் இவங்க 2 பேரும் இவர் ஆயுள் தண்டனை இது செக்கு இழுப்பார் உள்ள, அதான் செக்கு இழுத்த செம்மல் அந்த பேர் வந்தது காரணம் ஏன்னா உள்ள ஜெயிலில் வந்து என்ன பண்ணுறாரு, செக்கு இழுப்பார். அதனால் வந்து செக்கு இழுத்த செம்மல் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரா? வ.உ.சி அவர்கள். சுப்பிரமணிய சிவா அவங்க உள்ளதான் இருப்பார். அவர் வந்து அந்த தோல், இப்போ அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம் அடுத்தது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தோல் பதனிடுறாங்கல்ல, அந்த வேலை செய்ய சொல்லுவாங்க. 1908 கோரல் மில் போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தை வந்து வ.உ.சி அவர்கள், சுப்பிரமணிய சிவா, பத்மநாபன் 3 பேரும் போராட்டம் தலைமையேற்று நடத்துவாங்க. அதனால இவரை கைது பண்ணுவாங்க, ஆங்கிலேயர் கைது பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து இரட்டை ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. 40 வருஷம் யாருக்கு? 40 வருடங்கள் யாருக்கு கொடுப்பாங்கன்னா வ.உ.சி Chidambarampillai கொடுப்பாங்க. அதே போல் வந்து அதை மேல்முறையீடு பண்ணி அதை 6 வருஷமாக குறைச்சிருவாங்க, 6 இயர்ஸாக குறைச்சிருவாங்க. அதே மாதிரி சுப்பிரமணிய சிவா அவருக்கு வந்து 10 இயர்ஸ் 10 வருடங்கள் அவருக்கு ஆயுத தண்டனை கொடுப்பாங்க. அவருக்கும் மறுபடியும் ஆயுத தண்டனை குறைச்சிருவாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு ஏன் இவர் வந்து உள்ள என்ன பண்ண செக்கிழுப்பார். யார்? வ.உ.சி அவருக்கு வந்து செக்கிழுப்பார். ஆனால் செக்கு செம்மல்னு சொல்கிறாங்க. சுப்பிரமணிய சிவா வந்து அந்த தோல் பதனிடுறாங்கல்ல, அந்த தோல் உருவத்தை வெட்டுறது அந்த மாதிரி வேலை அங்கே செய்ய சொல்லுவாங்க. அதனால தோல் வேலை செஞ்சோன்னா அவருக்கு வந்து தோல் நோய் வந்துடும். வெளியில் வரும்போது தொழில் நோயாளி தான் வருவார். அதனால அப்புறம் இறந்துருவார், ரொம்ப கஷ்டப்படுவார் அந்த சுப்பிரமணிய சிவா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்துப்பார் கடைசியில். அது மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்க நாட்டுக்காக. நம்ம இன்றைக்கி ஒரு சுதந்திரத்தோடு இருக்கிறோன்னா அதுக்கு இவங்க எல்லாரும் ஒரு முக்கியமான பங்கு. அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ரொம்ப பெருமைப்படணும் நம்ம. சரி வாங்க, இரட்டை ஆயுள் தண்டனை இவருக்கு வந்து சுப்பிரமணிய சிவாவும் 10 வருடங்கள் அவருக்கும் தண்டனை கொடுக்குறாங்க. இதுதான் கப்பல் ஓட்டிய தமிழ் என்று அழைக்கப்படுகிறார் V.O.Chidambarampillai. ஏன்னா கப்பல் விடுவார் இல்லை, கப்பல் நிறுவனம் தொடங்கும், அதனால வந்து அவருக்கு அந்த கப்பலோட தமிழ் பேர் வந்திருக்கும். செக்கு வைத்த செம்மல் உங்களுக்கே தெரியும் எதுக்கு வருது பேர். அவர் ஜெயிலில் வந்து செக்கு வைத்துப்பார், அதனால வந்து அவருக்கு வந்து செக்கு வைத்த செம்மல் அப்படின்ற பட்ட பேரும் அழைக்கப்படுது.
தெரியுதுல? மறுபடியும் முக்கியமானதை பார்த்துருமா வாங்க. V.O.Chidambarampillai 1772 September மாதம் 5ஆம் தேதி ஒட்டப்பிடாரம் பிறந்துக்கிறாரு. திருநெல்வேலி மாவட்டம். அவங்க அப்பா பேர் வந்து உலகநாதன் பிள்ளை, அவரும் ஒரு வழக்கறிஞர் தான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா பேர் வந்து, அவங்க தாயார் பேர் வந்து என்னது, பரமாயி அம்மாள் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்க. இவரும் அதான் வ.உ.சியும் ஒரு வழக்கறிஞர் தான். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய செயல்களை பார்க்கல, செயலுடைய கேள்விப்பட்டு அந்த தேசப்பற்று அவருக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1906 சென்னை வந்து வ.உ.சி வராரு. அங்கே வந்து பாரதியாரை சந்திக்கிறார். அந்த பாரதியாரை சந்தித்தோடனே அவருக்கு எப்படி தோன்றுது அப்படின்றத ஒரு வரி சொல்கிறார். அந்த வரியை பாருங்களா. என் உள்ளத்தில் மின்மினி பூச்சி போல் ஒளிந்து கொண்டிருந்த தேசாபிமான நெருப்பு விளக்கு போல் ஒளி விட்டு பிரகாசித்தது அப்படின்னு சொல்றார். யார் சொல்றது? வ.உ.சி அவர்கள் சொல்றார். ஏன்னா பாரதியார் சந்தித்ததுல அந்த அளவுக்கு எனக்கு வீர உணர்வு பொங்கி எழுது ஒளிக்கு விளக்கு போல ஒளிர் விட்டு பிரகாசிக்குது அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் 1906 சுதேச கப்பல் நிறுவனம் தொடங்கிறாரு. 1906 கல்கத்தா மாநாடு, 1907 சூரத் மாநாடு, இந்த ரெண்டு மாநாட்டுக்கும் ஒத்துழைப்பு தந்துக்கிறாரு. ஒத்துழைப்புனா என்ன, மக்களை கூட்டுறது திரட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. 1908 குரல் மில் போராட்டம் நடத்துகிறாங்க. அதில் வந்து வ.உ.சி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாபம் 3 பேருமே கைது பண்ணுறாங்க. இந்த கைது பண்ணல இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை வந்து 40 வருடங்கள் வந்து கொடுப்பாங்க. ஆனால் மறுபடியும் மேல்முறையீடு பண்ணி மறுபடியும் 6 வருடங்களை குறைச்சிருவாங்க, 6 இயர்ஸாக குறைச்சிருவாங்க. அது மாதிரி சுப்பிரமணிய சிவாவுக்கும் 10 வருடங்கள் தண்டனை கொடுக்குறாங்க. அவ்வளோதான். இவர் வெளியே வரும்போது இந்த செக்கு திசை தானே அவரு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல், ஆனால் இவரு தான் வந்து அங்கே உள்ள ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அவர் தோல் பதினேழு தொழிலில் வேலை செஞ்சு அவர் வந்து தொழில் நோயால் தான் வெளியே வருவார். வெளியே வரும்போது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருப்பார், அப்புறம் இறந்துருவார். மறுபடியும் சுப்பிரமணிய சிவா வந்து மறுபடியும் ஜெயிலுக்கு போவார், 2.5 வருஷம் போவார். அதை அதுக்கப்புறம் பார்ப்போம் நம்ம, அதை பார்த்து தெரியும். கப்பலோட்டிய தமிழன், செக்கு வைத்த செம்மல் ரெண்டையும் அழைக்கக்கூடிய யார்? V.O.Chidambarampillai தான். சரிதானா? இந்த டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுனாவே உங்களுக்கு மெயின்ஸில் வந்தாலும் யூஸ் ஆகும், டிஸ்கிரிப்டிவ்ல எதுனாலும் யூஸ் ஆகும். Thank you, நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கிளாஸ் சில தலைவர்களை பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்தது சுப்பிரமணிய சிவா தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம என்னன்னு பார்ப்போம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.